வணக்கம் உழவன் மகடு நேயர்களே, உமறு உமறு புலவர் எழுதிய சீறாப்புராணம் என்னும் நூலிலிருந்து மானுக்கு பிணை நின்ற படலத்தில் முகமது நபி அவர்களின் தோற்றப்பொலிவு, வேடனின் தோற்றப்பொலிவு, அடுத்து முகமது நபி அவர்கள் வருகையும் மானின் எண்ணத்தையும் காண்போம் வாருங்கள். குழை குழைத்து எரியும் செந்தேன் கொழுமலர் காவை நோக்கார். இப்படி மலர்களிலிருந்து தேன் சொரிகின்றது. அந்த தேனையும் சோலையையும் நோக்கவில்லை, பார்க்கவில்லை முகமது நபி அவர்கள். பொழிமலை அருவி நோக்கார். மலையிலிருந்து அருவி நீர் பொழிந்து கொட்டுகின்றது. முகமது நபி அவர்கள் வருகின்றார் என்பதற்காக அதையும் அவர் காணவில்லை. புறத்து நன்னிழலை நோக்கார். பக்கத்தில் இருந்து அவர் வருகின்ற வழியில் அந்த மரங்களெல்லாம் தளிர்த்து மலர்கள் தேன் சொரிகின்றதல்லவா, சூரியனுடைய கதிர்கள் கூட படாத அளவிற்கு அந்த நிழலையும் நோக்கார். கமுகின் சழுமுகில் கவிகை வள்ளல் செறிதரு ஈந்தின் செங்காய். முகில்கள் சூழ்ந்த அந்த குடை பிடிப்பது போன்று இருக்கின்ற முகில்கள் சூழ வள்ளல் பெருமான் அவர்கள் செறிந்து மிகுதியாக விளைந்து தொங்கிக் கொட்டுகின்ற ஈந்தின் செங்காய் ஈச்சங்காயினையும் நோக்கார். மழையென மழை போன்று கொட்டுகின்ற காய்த்து தொங்குகின்ற அந்த ஈச்சங்காயினையும் நோக்கார். அதுதான் மழையெனச் சொரிவ நோக்கார் மானையே நோக்கி சென்றார். இத்தகைய இயற்கை காட்சிகளை எல்லாம் காணாமல் மானையே நோக்கி பார்த்து கொண்டே செல்கின்றார். அப்படி சென்றவர் அருளடை கிடந்த கண்ணும் மழகுளிர் முகமும் சோதி சொரிநரை கமழ்ந்த மெய்யும் சூன்முகில் கவிகையோடும் வருவது தூயோன் தூதர் முகம்மது என்னத் தேறி பருவரல் உழக்கும் உள்ளத்து உடும்பினை பகரும் அன்றே. உள்ளத்தொடும் பிணை பகரும் அன்றே. அருளோடு அருளே வடிவாக இருக்கின்ற முகமது நபி அவர்களின் முகத்தை தூரத்தில் இருக்கும் பொழுதே அவர்தான் என்பதை கண்டு தூயோன் தூதர் முகமது நபிதான் என்று எண்ண தேறி பருவரல் உழக்கும் அலைந்து கிடந்து மனது துடித்து கொண்டிருக்கின்றதல்லவா, அப்படிப்பட்ட உள்ளத்தினை உடைய மான் தனக்கு பிணை என்று உள்ளத்தொடும் பிணை பகரும் அன்றே. பிணை என்றால் இங்கு மான் இப்பொழுது சொல்ல போகின்றது, எனக்கு பதிலாக தாங்கள் கன நேரம் பிணையாக இருங்கள் என்று. அதுதான் அது உள்ளத்தில் நினைத்திருக்கின்றது. இப்பொழுது ஒன்பதாவது பாடல். நெடியவன் தூதர் வந்தார் வேடனால் நிலத்தில் அந்த உடல் உயிர்க்கு இறுதி இல்லை. நெடியோனாகிய தூதராகிய இறை தூதராகிய முகமது நபி அவர்கள் வருகின்றார். வேடனால் இந்த நிலத்தில் அந்த உடலுக்கு இறு உயிர் இறுதி இல்லை. மான் நினைக்கின்றது, நம் இந்த வேடனால் நம்முடைய உயிர் வந்து இந்த நிலத்துல இனி உறுதி இல்லை. ஆனால் உழையினத்தோடும் சேர்ந்து கடிதினில் கன்றும் காண்போம் என, இதனால உழை இனம் மான் இனத்தோடு சேர்ந்து கடிதினில் கடிப்பொழுதில் ஒரு கணப்பொழுதில் கன்றையும் காண்போம். ஏன்னா முகமது நபி இறை தூதர் வந்துவிட்டார், அதனால் காண்போம் என முகம்மதுவை கண்ணான் நொடி வரை இமை மூடாமல் நோக்கியே கிடந்ததன்றே. வந்து வருகின்றார், கண்டிப்பாக நம்முடைய நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார் என்று இமை மூடாமல் கிடந்தது மான். அடுத்து பொறுப்பிடை துருகல் சார்பில் பொறியாரை தருவின் நிழல். பொறுப்பு என்றால் மலை, அப்படி கற்கள் நிறைந்த அந்த மலைப்பக்கமாக சார்பு மலைப்பக்கமாக பொறியாரை தழுவி நீழன் மறுப்புடை படலை தின்தோன் மன்னவர் உடனும் புத்தி. நெருப்பிடை தசைவாய் அயர்ந்து நின்ற வேடனையும் செம்மான் திருப்புதல் அருங்கட்டுண்டு கிடப்பதும் சிறப்பக் கண்டார். அங்கு நெருப்பிடை சுட்டு மாமிச இறைச்சியை தின்ற மாமிச வாயினை உடைய வாசனை உடைய வாயினை உடைய அந்த வேடனையும் செம்மிய செம்மையான அழகிய மானினையும், அதுவும் எப்படி இருக்கின்ற மான், திருப்புதல் திருப்புதற்கு அருங்கட்டுண்டு கிடப்பதும் சிறப்ப கண்டார். ரொம்ப கடுமையா திருப்பி அப்படி தலையை கூட தூக்கி கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கின்ற மானையும் அங்கு இருப்பதை கண்டார். அதுவும் அந்த மான் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்றது என்று சொல்லுகின்றார் பாருங்கள். ரொம்ப அருமையான பாடல் இது. இடைநிலத்து உருக்கி விட்ட விரசிதம் பறந்ததென்ன. நிலத்துல நடுவுல மணல் நல்ல கழனி மண்ணுல அந்த இடத்துல வெள்ளியை உருக்கி விட்டா, விரசிதம் என்றால் வெள்ளி, அந்த வெள்ளியை உருக்கி விட்டா எப்படி அப்படியே கொடி கொடியா போகுமா, வெண்மை நிறத்துல கருப்பு மணல்ல மண்ணுல அந்த வெள்ளி உருக்கி விட்டா எப்படி போகுமோ அது போல அதனுடைய மடியிலிருந்து அமுதமாகிய பால் சிந்தி இருக்கின்றது. அந்த காட்சியை தான் இதுல சொல்லி இருக்கின்றார். இடைநிலத்து உருக்கி விட்ட விரசிதம் பறந்ததென்ன. நிலத்தில் உருக்கி விட்ட வெள்ளியை போன்று பரந்த பறந்து இருக்கின்றது. மடி மடிசுதை அமுதம் சிந்த வடிக்க நீர் பனிப்பத்தேங்கு. மடிசுதை மடியில் அமுதமாகிய பால் சிந்த கண்ணீர் கண்ணீர் வடித்து அது அப்படியே அது தலை சாய்த்து தூக்க முடியாமல் இருக்கின்றதல்லவா, அந்த இடத்தில் அப்படியே தேங்கி இருக்கின்றது. அடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றாரு பாருங்க, உவமை. உடலகம் துருத்தி ஒப்ப நெட்டுயிர்ப்பு உயிர்த்து. உடலகம் துருத்தியை ஒப்ப, உடலகம் துருத்தி ஒப்ப, துருத்தி என்பது அந்த காலத்துல இரும்பு அதை உருக்குவதற்காக இடப்படுகின்ற உலைக்கல இடம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான அதுக்கு பேர் துருத்தின்னுவாங்க. இந்த டியூப் மாதிரி இருக்கும். அதை எடுத்து ஒரு சைடு அடிச்சாங்கன்னா இழுத்து அது காற்று மாதிரி புஸ்ஸுன்னு அடிச்சாங்கன்னா இந்த பக்கம் வந்து அந்த காற்றினால ஆஹ் கறி கறித்துகள் கறி வந்து என்ன செய்யும்னா நெருப்பாக மாறும். அதுல இரும்பை வைத்து உருக்கி வேண்டிய வடிவத்தை செய்வார்கள். அப்படி அந்த துருத்தியை போன்று புஸ் புஸ் என்று உடலகம் துருத்தி ஒப்ப நெட்டுயிர்ப்பு உயிர்த்து காலிற்று உட துடரொடும் கிடப்ப தூயோன். துடரென்றால் கயறு. அப்படி அந்த காலில் கயரோடு கிடக்கின்ற தூ மானினை தூயோன் தூதுவர் அடுத்து நின்றார். அந்த மானின் பக்கத்தில் தூதராகிய முகமது நபி அவர்கள் வந்து நின்றார். இந்த பாடல் பாருங்க, எப்படிப்பட்ட உவமையாக அழகாக சொல்லி இருக்கின்றார். இடைநிலத்து உருக்கிவிட்ட விரசிதம் பரந்ததென்ன மடிசுதை அமுதம் சிந்த வடிக்க நீர் பனிப்பத் தேங்கு உடலகம் துருத்தி ஒப்ப நெட்டுயிர்ப்பு உயிர்த்து காலிற் காலிற்று துடரொடும் கிடப்ப தூயோன் தூதுவர் அடுத்து நின்றார். நிலத்திலே வெள்ளியை உருக்கிவிட்டார் போன்ற அதனுடைய மடியிலிருந்து பால் அப்படி படர்ந்து கிடக்கின்றது. அந்த குழந்தையை நினைத்து அதனுடைய ஏக்கத்தை அப்படி சொல்லி இருக்கின்ற வருத்தத்தை. அடுத்து கண்ணீர் சிந்தி பூமியில் அப்படியே தேங்கி இருக்கின்றது. அதுக்கப்புறம் உடலகம், அதனுடைய உடல் வந்து துருத்தியை போன்று உயிர் மூச்சு விடுவதற்கு கூட ரொம்ப சிரமப்பட்டு விடுகின்றது. நெட்டுயிர்ப்பு உயிர்த்து அது எப்படி இருக்கின்றது என்றால் கயிறு கட்டப்பட்டு இறுக்கமாக கட்டப்பட்டு இருக்கின்ற அந்த மானின் பக்கத்தில் வந்து முகமது நபி அவர்கள் நின்றார். அப்படி நின்றது.
கொடியடம் பிழையை மானும் குளம்பினின் மேல் சுருக்கும் புள்ளிப் பொடியுடல் பதைப்பும் வீங்கிப் புதையும் நெட்டுயிர்ப்பும் நோக்கி நெடியவன் ரசூலல்லா நெஞ்சு நெக்குருகிக் காணின் பிடிபடு மானின் தன்பால் பேரருள் சுரப்ப நின்றார். பிடிக்கப்பட்டு அந்த வலையில் அகப்பட்டு இருந்த கால்கள் கட்டப்பட்டிருந்த மானின் பக்கத்தில் அவள் அவர் முகமது நபி ரசூல் அல்லாஹ் அவர்கள் பேரருளே வடிவாக அதன் பக்கத்தில் நின்றார். புள்ளியை புள்ளி புள்ளியை உடைய உடம்பினை உடைய கிளைகளை உடைய கொம்புகளை உடைய அப்படிப்பட்ட அந்த மான் குளம்பு தன்னுடைய கால் கீழே அது நடக்கின்றது அல்லவா, அந்த ப பகுதிக்கு பேர் குளம்புன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்தில் இறுக்கமாக கட்டப்பட்டிருக்கின்ற அந்த புள்ளி மானை, அழகிய மானை அங்கு இருப்பதை கண்டார். அடுத்து கதிர்விரி கபிபு நிற்ப கானக தருக்கள் யாவும் புதுமலர் அலர்த்தி செந்தேன் பொழிவ. இப்பொழுது அவர் வருகின்ற பொழுது எப்படி மகிழ்வான காட்சியை சொன்னார். இப்பொழுது பாருங்க, மா இந்த மலர்கள் எல்லாம் மலர்ந்து தேன் சொரிவது இந்த மானின் துன்பத்தை கண்டு அதுங்கெல்லாம் அழுவது போன்று இருக்கின்றதாம். அதுதான் கதிர்விரி கபீபு நிற்ப, சூரியனை போன்று முகமது நபி அவர்கள் அங்கு நிற்க, கானகத் தருக்கள் யாவும் கானக காட்டிலுள்ள மரங்கள் யாவும் புதுமலர் அலர்த்தி செந்தேன் பொழிவ, மலர்கள் மலர்ந்து தேன் சொழி தேன் பொழிய மான் வருத்த நோக்கி விதிர்சினை கரங்கள் சாய்த்து மென்தழை கூந்தல் சோர மதியழுந்து இறங்கி கண்ணீர் வடிப்பன போன்றதன்றே. இது தற்குறிப்பேற்ற அணின்னு சொல்லுவாங்க. இயற்கையாக நிகழ்கின்ற நிகழ்வு. மரம் தளிர்த்து மல் மலர் மலர்ந்து தேன் சொரிகின்றது. அது எவ்வாறு இருக்கின்றது என்றால் புலவருக்கு இந்த மானின் துன்பத்தை கண்டு அந்த தேன் சொரிவதெல்லாம் அழுவது போன்று இருக்கின்றது, கண்ணீர் வடிப்பது போன்று இருக்கின்றது. அடுத்து இன்னும் பறவையினுடைய காட்சியை சொல்றாங்க பாருங்க. இதுவும் ஒரு தற்குறிப்பேற்ற அணி. குலத்தொடும் பறவை தத்தம் குடம்பையில் புகு புகுதன் மானை. குடம்பைன்னா கூடு, தன்னுடைய கூண்டில் புகுகின்றது இனத்தோடு குலத்தோடு பறவை இனங்கள். அப்படி புகுந்த அந்த பறவை இனங்கள் மானை நிலத்திடை கட்டி நின்ற வேட்டுவனை கண்ணால் நலத்தொடும் காண்பது ஆகா. ஐயையோ, இந்த மானை கட்டி வைத்திருக்கின்ற வேட வேட்டுவனை கண்ணால் கூட நாம பார்க்க கூடாது என நடு நடுங்கி உள்ளம் உளைத்து அற பெடையினோடு ஒளிப்பன போன்றதன்று.
உள்ளம் நடு நடுங்கி தன்னுடைய பெட்டைகளோடு அந்த கூண்டிற்குள் கூடுக்குள் சென்றது என்று கூறுகின்றார். அடுத்து ஏட்டலர் நறவம் மாந்தி இரும் சுரும் இசைக்கும் தோற்றம் வாட்டமின் முகம்மது இங்கண் வந்தனர் வருந்து மானை மீட்டனர் வேடன் ஈமான் விரும்பினன் பயங்கடிந்தார் கூட்டுறைந்து ஒளித்தன் மாற்று என பல கூய போலும். இப்பொழுது இன்னும் ஒரு நம்பிக்கையை சொல்லுகின்றார்கள். மலர்களில் ஏட்டலர் நறவ மாந்தி இரும் சுரும் இசைக்கும் நேரம். இரும் சுரும்புன்னா வண்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த மலர்களில் உள்ள வண்டு இப்பொழுது என்ன சொல்கின்றார்கள் என்றால் ஒரு பாசிட்டிவா சொல்றாரு, எதிர்மறையா இல்லாம நேர்மறையா சொல்கின்றார். அதாவது அதுங்கெல்லாம் கண்ணீர் வடித்தது, இப்ப இந்த வண்டு ரீங்காரம் இடுகின்றது. அதை என்ன சொல்றாருன்னா, வாட்டமின் முகமது இங்கன் வந்தனர் வருந்து மானை, வாட்டமில்லாத முகமது நபி அவர்கள் இங்கு வந்துட்டாரு, இனி வருந்துகின்ற துன்பத்தில் இருக்கின்ற மானை மீட்டு விடுவார் என்று வேடன் ஈமான் விரும்பினன் பயங்கடிந்தார். வேடனுக்கும் சொர்க்கம் கிடைத்துவிடும் என்று பயம் கடிந்து பயத்தை போக்கி கூட்டுரை தொழி கூட்டுரைத்து ஒளித்தன் மாற்றும் என பல கூய போலும். அந்த வண்டுகள் ஒய் ஒயின் சுற்றி ரீங்காரம் இடுவது எப்படி இருக்கின்றதென்றால் முகமது நபி அவர்கள் வந்துவிட்டார், இனி மானின் துன்பம் போக்கி விடுவார் என்று அது ரீங்காரம் இடுகின்றது என்று கூறுகின்றார். இந்த அளவிலே முகமது நபி அவர்களின் வருகையும் மானின் உள்ள எண்ணத்தையும் கண்டோம். தொடர்ந்து நபிகளாரிடம் மான் என்ன முறையிடுகின்றது, வேண்டுதல் விடுக்கின்றது என்பதை காண்போம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.